அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நண்பர்கள் அனைவருக்கும் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம வயக்காட்டில் நம்ம ஜீவகாருண்ய ஒழுக்கம் அப்படின்னு சொல்லி வள்ளல் பெருமான் எழுதின புத்தகத்தை வந்து வாங்கி வச்சுருக்காங்க. இந்த புத்தகத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து 25 ரூபாய் தான். ரொம்ப சிறப்பாக வந்து அருட்பா பதிப்பகத்துலேருந்து நம்மளுக்கு வந்து இது பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுபோல் உள்ளே வந்து பேஜஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்க மாதிரி இருக்குது. நீங்களே பாருங்கள், ரொம்ப கலர்ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. அதுபோல் நம்பர் 1 2 3 அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ படிக்கிறதுக்கே எளிமையாக இருக்கும். அது மாதிரி இதில் மனுமுறை கண்ட வாசகம் அப்படின்னு சொல்லி வள்ளல் பெருமான் வந்து மனுநீதி சோழனோட அந்த வரலாறை வந்து எழுதியிருக்காங்க. அதாவது பசு வந்து அபாயமணி அடித்ததுக்கப்புறம் அந்த நடந்த நிகழ்வு, தன்னோட மகனே வந்து தேரில் வந்து ஏற்றி அதுக்கான இதை வந்து கொடுத்துருவாங்க, அதுக்கான நீதி வந்து கொடுத்துருவாங்க. அது சம்பவங்கள் எல்லாத்தையுமே வள்ளல் பெருமானோட கையெழுத்தில் எழுதப்பட்ட இந்த இது இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அருப்பம் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. நீங்கள் இதை பார்த்துட்டிங்கனாலே உங்களுக்கே படிக்கணுங்கிற அளவுக்கு ஒரு ஆர்வத்தை தூண்டுற அளவுக்கு தான் இந்த பதிப்பு இருக்குது. அதை வாங்கி நீங்கள் படிக்கலாம். வெளியூரில் இருந்தீங்கனாலும் உங்களுக்கு கொரியர் மூலமாகவும் போட்டு விட்டுடலாம். அது மட்டும் இல்லாமல் பெரும் ஜோதி அகவல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குது. இது வந்து தான் உங்களுக்கு தேவைப்படுறவங்க நீங்கள் இதை வாங்கிக்கலாம். இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அகவல் முழுமையாக இந்த இதில் வந்து இருக்குது. சின்னதாக ஒரு குட்டி புத்தகமாக இருக்குது. நீங்கள் எங்கே போனாலும் நீங்கள் கேரி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த 1008 மகா மந்திரம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் எழுதி மகாமந்திரத்தை எழுதலாம். நீங்கள் எழுதுனீங்கனாவே இந்த புத்தகங்கள்லாம் சில புத்தகங்கள் நீங்கள் இலவசமே வாங்கிக்க முடியும், எல்லா புத்தகங்களையும். அதுக்கான ஆப்ஷனும் இதில் இருக்குது. இதில் வந்து நீங்கள் எழுதிட்டீங்க அப்படின்னா, அதாவது ஒரே ஒன்று வந்து நீங்கள் எழுதிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த புத்தகத்தை நீங்கள் 1008 முறை வந்து எழுதி கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு அருட்பெரும் ஜோதி அகவலோ அல்லது ஜீவகாருண்ய ஒழுக்க புத்தகமோ அல்லது வந்து வெவ்வேறு அகவல் புத்தகங்கள் நீங்கள் வாங்கிக்கலாம். 2 எழுதி கொடுத்தீங்க அப்படின்னா என்னென்னலாம் ஃப்ரீயாக கிடைக்கும், 3 எழுதி கொடுத்தா என்னென்னலாம் ஃப்ரீயாக கிடைக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக அந்த இதில் வந்து போட்டிருக்காங்க. இதை வந்து நம்ம இது பண்ணலாம். இதன் மூலமாக நம்மளுக்கு பல கர்ம வினைகள், நம்மளுக்கு இருக்கக்கூடிய பல பிரச்சனையுமே தீரும். ஏன்னா நம்மளோட மனசு வந்து ஒருநிலைப்படுத்த முடியும். ஏன்னா இப்போ சில பேர் வந்து தியானம் பண்ணி ஒருநிலைப்படுத்த முடியாமல் இருப்பீங்க. அதுக்கு தொடக்கத்தில் வந்து உங்களுக்கு அருட்பெரும் ஜோதி அகவல் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை நீங்கள் பண்ணலாம். இது எல்லாத்தையுமே ஒரு லாப நோக்கத்துக்காக இல்லாமல் நம்ம வயக்காடு அப்படின்னு சொல்லிட்டு இயற்கை அங்காடி வையம்பட்டி திருச்சியில் இருக்குது, அதுக்கப்புறம் காரைக்குடியில் இருக்குது, அதுக்கப்புறம் தோரங்குச்சியில் இருக்குது, மணப்பாறையில் இருக்குது. இந்த எல்லா பிரான்ச்சஸ்லையுமே உங்களுக்கு இது வந்து அவைலபிளாக இருக்கும். நீங்கள் அங்கே வாங்கிக்கலாம். ஒருவேளை நீங்கள் இந்த ஊரில் எல்லாம் வேறு ஒரு ஊரில் இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம்.
இது மட்டும் இல்லாமல் வள்ளலார் சொன்ன மூலிகை பொடி எல்லாமே வந்து இங்கே கிடைக்கும். அதாவது காயசித்தி மூலிகை சொல்லியிருக்காங்க, அதுக்கப்புறம் முக்கூட்டு சூரணம், அதுக்கப்புறம் கரிசலாங்கண்ணி பொடி எல்லாமே நம்மள்கிட்ட இருக்குது. தூதுவளை லேகியம் இருக்குது. இப்படி ஐயா சொன்ன எல்லா மூலிகை வகைகளையுமே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் வேறு ஆன்மீக சம்பந்தமான புத்தகங்களும் இருக்குது. யோகியின் சுயசரிதைன்னு சொல்லி யோகானந்த பரமஹம்சர் அவங்களோட புத்தகமும் இங்கே வந்து விற்கிறாங்க. ரொம்ப சிறப்பாக வந்து போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் வள்ளலாரோட இது சார்பாக வந்து இங்கே வையம்பட்டியில் சனிக்கிழமை சனிக்கிழமை அன்னதானம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த அன்னதானத்திற்கான காணொலிகளையும் இந்த சேனல்லே நம்ம வந்து பதிவிட்டுக்கிட்டு இருக்காங்க. இது போல் மணப்பாறை, நம்ம வயக்காடு எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அந்தந்த பகுதிகள்லையும் இப்போ வந்து இந்த புத்தகங்கள் அதுக்கப்புறம் அந்த விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. இதை வந்து தேவைப்படுறவங்க வாங்கி இது பண்ணுங்க. ஏன்னா ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் நம்மளுக்கு தேவையான எல்லா விஷயங்களுமே இதிலே சொல்லிட்டாங்க. ஒரு 60-65 பக்கத்துக்குள்ளே நமக்கு தேவையான எல்லா விஷயமும் ரொம்ப எளிமையாக புரிஞ்சுக்கிற விதத்தில் தான் இருக்குது. நீங்கள் அதை படிங்க. உங்களுக்கு படிச்சுட்டு அதில் எதுவும் புரியலையோ அல்லது அந்த மாதிரி இருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு பண்ணுங்கள். தொடர்பு பண்ணிங்கன்னா அதில் உங்களுக்கு இன்னும் எளிமையாக புரியறதுக்கு ஆடியோ புக்ஸு, அதை பற்றி எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோஸ்லாம் இருக்குது. அதையும் உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறோம். அதனால் இதை வந்து நீங்கள் வாங்கி பயன்பெறுங்கள். எல்லாம் வல்ல இறை பேராற்றலோட அருளை எல்லாருமே பெறுங்க. நன்றி, வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.